ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெந்தயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போ போகிறோம். ஊற வச்ச வெந்தயத்தோட நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். வயது வந்த பெண்கள் எல்லோருமே வந்து கண்டிப்பாக பாருங்கள், இது ரொம்பவும் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வயது வந்த பெண்கள் எல்லோருமே வந்து வருத்தப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மார்பகம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல மார்பகம் தொங்க ஆரம்பிச்சிரும். அதுபோல் இன்னும் சிலருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க மார்பகம் ரொம்பவே வந்து சின்ன சைஸில் இருக்கும். இந்த ரெண்டு பிரச்சனையும் இருக்கிற பெண்களுக்கு எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலுமே வந்து அவங்களுக்கு வந்து எடுப்பாகவே காட்டாது. அதனால் அவங்களுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய ப்ராடக்ட் வாங்குவாங்க. அப்புறம் க்ரீம், ஆயில் இந்த மாதிரி வாங்கி அப்ளை பண்ணி பார்ப்பாங்க. அப்புறம் வந்து மசாஜ் பண்ணக்கூடிய மருந்துகள் இருக்குது, மார்பகங்கள் பெரிதாகக்கூடிய நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஆனாலும் இதெல்லாம் பயன்படுத்தும் போது நிச்சயமாக வந்து உங்களுக்கு பக்க விளைவுகள் வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதுக்கு தான் நாம் இன்றைக்கி ரெடி பண்ண போகிற அந்த இயற்கையான சிம்பிளான ரெமடியை வந்து நீங்கள் ரெடி பண்ணி பா பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுங்க. இதுக்கு ஒரு பைசா கூட உங்களுக்கு செலவு இருக்காது. நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய பொருள் தான் இந்த வெந்தயங்க. இதை பயன்படுத்தினாலே போதும், மார்பகம் வந்து உங்களுக்கு பெரிதாகும். தொங்கு போய் இருக்கிற மார்பகம் நேராக நிமிர்ந்து நிற்குங்க. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். நம்மளுடைய மார்பகம் சின்ன சைஸாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மார்பகத்தோட வளர்ச்சிக்கு துணை புரியக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் சுரப்பு வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா மார்பக வளர்ச்சியும் கம்மியாக தான் இருக்குங்க. அதுபோல் நிறைய குழந்தை பெற்ற பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா மார்பகம் வந்து தொங்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது மார்பகம் தொங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரியான பிரச்சனைகளுக்கு நிறைய நிவாரணம் வந்து நம்ம பார்த்துடலாங்க. அதுக்கு தேவையான பொருள் தான் இந்த வெந்தயம். ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் பயன்படுத்தினாலே போதும். இந்த வெந்தயம் இயற்கையாகவே நம்ம மார்பகத்தை வந்து பெரிதாக்கக்கூடியது. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய யூட்ரிஜினல் ஃபேட் வந்து நம்ம மார்பக தசைகளை வந்து வலுவாக்கும். அதே மாதிரி வந்து விரிவடைய வந்து வைக்குங்க. அது மார்பக வளர்ச்சிக்கு துணை புரியக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் உற்பத்தியை அதிக அளவு வந்து சுரக்க வைக்கக்கூடியது இந்த வெந்தயங்க. அந்த ஹார்மோன் நமக்கு போதுமான அளவு கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக மார்பகம் பெரிதாகும். அதுபோல் தொங்கி போன மார்பகம் உள்ளவங்க முதல் நாள் நைட்டு ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயத்தை வந்து ஊற வச்சிடணும். எட்டு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. குறைஞ்சது எட்டு மணி நேரம்னாலும் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் காலையில் எழுந்ததும் அந்த தண்ணியோடு சேர்த்து வெந்தயத்தையும் வந்து நீங்கள் சாப்பிடணுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஏழு நாளைக்கு நீங்கள் சாப்பிடும்போது வெந்தயம் வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது பார்த்தீங்க. இது உடல் வெப்பத்தை வந்து குறைக்கும், ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் உற்பத்தியை வந்து பெருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா மார்பக தசை பகுதிகள் வந்து வலுவாகும்.
இதை தொடர்ந்து ஏழு நாளைக்கு நீங்கள் சாப்பிடணும். நிச்சயமாக மார்பகம் வந்து பெரிதாகும். தொங்கி போன மார்பகமும் வந்து உங்களுக்கு நிமிர்ந்து நேராக நிற்கிறதுக்கு இந்த வெந்தயம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் வெந்தயத்தை மட்டும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு மார்பகத்தில் இருந்த உங்களுடைய மார்பகத்தில் இந்த வெந்தயத்தை அரைச்சி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். எப்போ அப்ளை பண்ணணும் அப்படின்னா குளிக்க போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அப்ளை பண்ணிக்கிடணுங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மசாஜ் பண்ணணும். மார்பகத்தில் வந்து அந்த அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து மசாஜ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் மார்பகம் வந்து பெரிதாகும். தொங்கி போன மார்பகம் வந்து எடி எடுப்பாக தெரியும். இதை வந்து நைட்டு அப்ளை பண்ணக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா வெந்தயம் வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது. ஸோ அது நைட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா சளி பிடிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்புகள் அதிகம். அதனால் காலையில் நீங்கள் குளிக்க போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து வந்து நீங்கள் குளிச்சுக்கலாம். ஆனால் நைட்டு மட்டும் அப்ளை பண்ணக்கூடாது. அது வந்து குளிர்ச்சி தன்மை கொண்டது. ஸோ சளி பிடிக்கும். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணக்கூடாது. காலையில் அப்ளை பண்ணிக்கோங்க. மார்பகம் வந்து சின்னதாக இருக்குது, தொங்கி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இயற்கையான ரெமடியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.